Hi friends, welcome back. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை மொச்சை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு நம்ம அந்த அவரைக்காயிலிருந்து மொச்சை எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த குழம்பு செய்யறதுக்கு ஒரு மசாலா வறுத்து அரைச்சிக்க போகிறோம். நீங்கள் பச்சை மொச்சை வச்சு வேணாலும் செய்யலாம், இல்லை காஞ்சதாக இருந்துச்சுன்னா நல்லா ஊற வச்சுட்டு அதை வேக வச்சுட்டு இதே மெத்தடில் செஞ்சுக்குங்க. ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து விட்டுருங்க. கூடவே பத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலாக வேணாலும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்து ஆற வச்சுருங்க. இப்போ அதே பேனில் திரும்பவும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது கூடவே மூணு பல் அளவுக்கு பூண்டும் சேர்த்துக்கலாம். மூணுலேருந்து நாலு பல் பூண்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது எல்லாமே நல்லா சாஃப்டாக வதங்கினதுக்கு அப்புறமா இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி விட்டு ஸ்மூத்தாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மண் சட்டி வச்சுட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதும் தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம கடைசியாக தான் தாளிக்க போகிறோம். ஸோ எல்லாமே இப்போவே சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மொச்சையும் அப்படியே சேர்த்துக்கலாம். நான் பச்சையாக இருக்கிறதுனால அப்படியே சேர்த்துக்கிறேன். ஒருவேளை நீங்கள் காஞ்ச மொச்சையாக இருந்துச்சுன்னா ஊற வச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்குங்க. லெமன் சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு உப்பு, புளி, காரம் மூணுமே ஈக்குவலாக இருக்கணும். இது நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதை வந்து தாளித்து விட்டுறலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் கடுகு சேர்த்துக்குங்க. ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, பத்து சின்ன வெங்காயம் இதை வந்து சின்ன சின்னதாக நறுக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதை அப்படியே அந்த குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மொச்சை வெந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. வெந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து கிரேவி இந்தளவு திக்னஸ் போதும் அப்படின்னா ஓகே, இல்லைனா இன்னும் கொஞ்சம் கூட வேக வச்சுக்கோங்க. இது கூட கத்திரிக்காய் சேர்த்து செஞ்சீங்கனாலும் சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு வந்து சாதம், இட்லி, தோசை, வெள்ளை பொங்கல் இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த சூப்பரான மொச்சை குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.